ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து, முதல் திருமொழி முதல் பாட்டு, திருவயிந்திரபுரம் பாசுரம். திருமங்கையாழ்வாரோட இயற்கை கவித்திறன் இதில் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக தெரியும். இந்த பாசுரங்கள்லாம் உங்களுக்கே புரியும் பாருங்கள் எப்படி இருக்கும். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளைவருப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண் மாகடல் கண்துகின்றவன் இடம் கமல நன்மலர் தேரலருந்தி இன்னிசை முரன்று எழும் அலிகுளம் புதுளி அம்பொழிலூடே செருந்தி நாண்மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளைவருப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண் மாகடல் கண்துகின்றவன் இடம் கமல நன்மலர்த்தேரலருந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுலம் புதுளி அம்பொழிலூடே புதுளி அம்பொழிலூடே சிரிந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. இருந்தண் மாநிலம் ஏனமதாய், ஒரு ஏனமாய் வராகமாய் இருந்தண் மாநிலம் இந்த பெரிய உலகத்தை வளை மறுப்பின் அகத்தொடுக்கி பெரிய வளைந்த தன்னுடைய பன்றியினுடைய கொம்புனால மறுப்பில் ஒடுக்கி ஒரு இடத்துல வச்சுருந்தது. அப்படியே அந்த நிலத்தை இழந்தது அப்படி காரியமாக இருந்தது. ஒரு பெரிய வராகமாய் இந்த பூமி இந்த உலகத்தை தன்னுடைய கொம்பின் ஒரு பக்கத்தில் கொண்டு வந்தார். அதுதான் அப்படி சொல்கிறார். என்ன மலை வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி, அந்த ரொம்ப சின்ன விஷயம் அந்த கோரப்பற்களுக்கு அப்படி அப்படி இருந்தது உலகம். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண்பாகடல் கண்துகின்றவன் இடம். புரியுது உங்களுக்கு? குளிர்ச்சியான கருமையான பெரிய கடலிலே பள்ளி கொண்டிருக்கும் பெருமானுடைய இடம். அந்த இடம் என்ன, அதை பற்றி சொல்கிறார். இப்படி இருக்கு. கமல நன்மலர் தேரலருந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுலம் பொதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு. இதெல்லாம் அழிகுலம் அப்படின்னா வண்டுக்குலத்தை சொல்கிறார். ஸோ அழிகுலம், அங்கே தான் வழிகுலம். கமன நன்மலர் தேரல் அருந்தி, தாமரைப்பூவில் இருந்த நல்ல தேனை குடிச்சுட்டு இன்னிசை முரன்று எழும், நல்லா ரீங்காரம் செய்கிறது. இன்னிசை முரன்று எழும் புதுளி அப்படின்னா ஒரு கூட்டமாக, அம்பொழிலூடே அழகிய சோலையினூடே, செருந்தி நான் மலர், செருந்திங்கிறது புற அந்த மரம், புற சுரபுன்னை மரம், அந்த மரத்தில் இருக்கிற புது நான் மலர், அன்றுதான் மலர்ந்த அந்த மலரில் போய் சென்று அணைந்து உழிதர், அங்கே போய் உழறது, உழறதுன்னா என்ன சந்தோஷமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே. இந்த ரெண்டாவது போர்ஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அழிகுலம் கமல நன் மலர்த்தேரல் அருந்தி இன்னிசை முரன்று எழும் புதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. தட்டில் வண்டை பற்றி பேசுகிற புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி வராகமாய் உலகத்தை தன்னுடைய வளைமறுப்பினில் மீட்டு கொணர்ந்த அந்த பெருமான் பெரிய கடலிலே தூயின்றி கொண்டிருக்கிறான். அவனுடைய இடம் திருவயிந்திரபுரம். அந்த திருவயிந்திரபுரம் எப்படி இருக்குன்னு கேட்டால், அழிகுலம், வண்டுகள் கமல மலரில் இருக்கும் தேனை அறிந்து ரீங்காரம் செய்து கொண்டு ஒரு பெரிய கூட்டமாய் அழகிய சோலையினூடே சென்று சுரபுன்னை மரத்தினுடைய அன்றலர்ந்த மலர்களிலே போய் அமர்ந்து குஷாலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரம் அப்படின்னு கொஞ்சம் பாசுரத்தை முழுசாக படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இருந்தண் மாநிலம் ஏனமதாய், ஏனம்னா பன்றி வராகம். இருந்தண் மாநிலம் ஏனமதாய் வளை மறுப்பினில் அகத்தொடுக்கி கருந்தண்மாகடல் கண்துகின்றவன் இடம் கமல நன் மலர்த்தேரலறிந்தி இன்னிசை முரன்று எழும் அழிகுலம் பொதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. அழிகுலம் பொதுளி அம்பொழிலூடே செருந்தி நான் மலர் சென்றணைந்து உழிதரு திருவயிந்திரபுரமே. பொதுளி அப்படின்னா ஒரு கூட்டமாக சென்று அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வேற ஒன்றும் விசேஷமான வார்த்தை இல்லை. அழிகுலம் வண்டுக்குலம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.